Hi friends, welcome back to our YouTube channel Klassic Lifestyle. இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு முக்கியமான கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். Hamm நகரத்தில் அமைஞ்சிருக்கிற காமாட்சி அம்மன் கோவில் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இரண்டில் நிறுவி இருக்கிறாங்க. இந்த கோயில் வந்து ஹிந்து ஸ்தலங்களில் முக்கியமான ஸ்தலமாக இருக்குது. இங்கே இருக்கிற அம்மன் வந்து பார்வதி தேவியோட வடிவத்தில் இருக்கக்கூடிய காமாட்சி அம்மனை வழிபடுறாங்க. இது வந்து இலங்கை தமிழர்களால் கட்டப்பட்ட கோவில்னு சொல்கிறாங்க. இந்த கோயிலோட மிக சிறப்பு அம்சம் என்னன்னு கேட்டிங்கன்னா, காமாட்சி அம்மன் சந்நிதி மட்டும் உள்ளே இல்லை, சிவன், பார்வதி, முருகன், வள்ளி தெய்வானையோட விநாயகர், அதுக்கப்புறமா நம்மளோட பெருமாள், ஐயப்பன், காலபைரவர், நவகிரக ஸ்தான் ஸ்தலங்கள், அந்த மாதிரி எல்லா ஸ்தலங்களும் இங்கே அமைந்திருக்கு. இந்த கோயில் கோபுரத்தில் இருக்கிற மிக சிறப்பு என்ன அப்படின்னா, நம்ம தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய கோவில்களில் எப்படி கோபுரங்கள் சிலைகள் வடிவமைச்சு எடுத்திருக்கிறாங்களோ அதே போலவே இந்த கோபுரங்கள்லையும் மூர்த்திகள் வண்ணமயமா அந் இந்த கோபுரத்தை இவங்க வடிவமைச்சிருக்காங்க. இதெல்லாம் தான் இந்த காமாட்சி அம்மன் கோவிலோட சிறப்பு. காமாட்சி அம்மன் கோவிலில் நடக்கக்கூடிய தேரோட்டமானது வருடத்திற்கு ஒரு முறை செய்கிறாங்க. அந்த தேரோட்டம் வந்து பார்த்திங்கன்னா யூரோப்லேயே மிகப்பெரிய தேரோட்டமாக இருக்குது. இங்கே நடக்கிற ஹிந்து ஃபெஸ்டிவலில் ரொம்ப பெரிய ஃபெஸ்டிவல் அதுதான். எல்லா இடங்கள்ல இருந்தும் சுற்றுலா பயணிகளும் வருவாங்க, இங்கே இருக்கிற ஜெர்மன்ஸும் வருவாங்க, இங்கே இருக்கிற நம்ம தமிழர்களும் இங்கே வந்து கலந்துக்குவாங்க. அந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக இங்கே கூட்டமாக இருக்கும்.
காமாட்சி அம்மன் கோவிலுக்கு இரண்டு சிறப்புகள் இருக்குது. ஒன்று வந்து யூரோப்லேயே இந்த கோவில் தான் இரண்டாவது மிகப்பெரிய கோவில். மேலும் இங்கே நடக்கிற தேரோட்டம் தான் ரொம்பவுமே பிரசித்தி பெற்ற தேரோட்டம். இது ரெண்டுமே இந்த காமாட்சி அம்பாள் கோவிலோட மிக மிக சிறப்பான. இந்த அம்மனை பார்க்க தான் நம்ம இங்கே வந்திருக்கோம். இவங்க தான் பார்வதி தேவியோட வடிவம் கொண்ட காமாட்சி அம்மனா இங்கே உட்காந்து நம்ம எல்லாருக்கும் அருள் பாலிச்சிட்டு இருக்கிறாங்க. இந்த சந்நிதியிலிருந்து வலது பக்கமாக போனால் மூல முதல்வரான விநாயகரை நம்ம பார்க்கலாம். அவரை தொடர்ந்து சிவபார்வதி சந்நிதியை வடிவமைச்சிருக்கிறாங்க. அவரை தொடர்ந்து போனால் நம்ம வந்து முருகன் வள்ளி தெய்வானையோட வீற்றிருக்கக்கூடிய காட்சிகளை நம்ம பார்க்கலாம். அவரை தொடர்ந்து சொ போகும்போது நம்ம வந்து லக்ஷ்மி நாராயணனாக லக்ஷ்மி நரசிம்மனாக வீற்றிருக்கக்கூடிய பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவியோட இருக்கிறாரு. இப்போ மார்கழி உற்சவம் நடந்துட்டு இருக்கிறதுனால பெருமாளுக்கு இங்கே நல்ல சிறப்பு வழிபாடு செய்கிறாங்க. அவரை தொடர்ந்து போகும்போது நம்ம வந்து உற்சவ மூர்த்திகள் எல்லாத்தையுமே நம்ம பார்க்க முடியும். இந்த உற்சவ மூர்த்திகளை இவங்க தேரில் வச்சு அந்தந்த உற்சவங்கள் நடக்கும்போது தேர் இழுக்கிறாங்க. அது இல்லாமல் சோமஸ்கந்தருக்கு தனியாக இங்கே வந்து ஒரு சந்நிதி அமைக்கப்பட்டிருக்கிறது. சண்டிகேஸ்வரர் சந்நிதியும் வச்சிருக்கிறாங்க. அது போக பதினெட்டாம் படியில் உட்கார்ந்து ஆட்சி செய்யக்கூடிய நம்ம ஐயப்பனையும் நாங்கள் தரிசிச்சுட்டு வந்தோம். நம்ம முதல்லயே சொல்லியிருந்த மாதிரி இங்கே நடக்கிற தேர் திருவி திருவிழா வந்து ரொம்பவுமே பிரசித்தி பெற்ற தேர் திருவிழா. அந்த திருவிழாவின் போது இழுக்கக்கூடிய தேர் தான் இது.
இப்போ இந்த கோயில்ல வேலைப்பாடுகள் நடந்துட்டு இருக்கு. அது என்ன அப்படிங்கறத நான் உங்களோட சொல்றேன். இப்படி இருக்கிற கோபுரத்தை இங்க பாருங்க, இந்த மாதிரி மாற்றி அமைக்கிறதுக்கான வேலைகள் தான் நடந்துட்டு இந்த மாதிரி மாற்றி அமைக்கிறதுக்கான வேலைகள் தான் நடந்துட்டு இருக்கு. ஸோ இங்க பாத்தீங்க அப்படின்னா முன்னாடி பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும், இந்த பில்லர் அமைச்சு நம்மளோட தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய கோயில்கள் மற்றும் ஆகம விதிப்படி அமைந்த கோயில்கள் எப்படி இருக்குமோ அதே போலவே இங்க மாற்றி அமைக்க போறாங்க. இது வந்து ஸோ இந்த மாதிரி கோயில் மாற்றி அடிக்க அமைக்க போறாங்க அப்படிங்கிறது உண்மையாலே இங்கே இருந்து இவங்க இவ்வளோ தூரம் இவ்வளோ வேலைகள் பண்றாங்க அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. நம்ம ஊர்ல கட்டுறது எவ்வளவோ டஃப் இருக்கு. ஆனா அங்கேருந்து கலைஞர்களை இங்க கூட்டிட்டு வந்து அவங்களுக்கு எல்லா ஏற்பாடும் பண்ணி இவங்க பண்றது பெரிய விஷயம்தான். ஸோ நம்மளால முடிஞ்ச உதவிகள் நம்ம இவங்களுக்கு செய்யலாம். அதுக்கான டீட்டெயில்ஸை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். இந்த காமாட்சி அம்மனோட அருள் உங்க எல்லாருக்கும் கிடைக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை நாங்கள் இதோட முடிச்சுக்கிறோம். Thanks for வாட்சிங். எங்கள் வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். டாடா, பாய்.